Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க சத்தான அவல் லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கிச்சனுக்கு போய் பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு அவல் லட்டு. புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. சீக்கிரமே செஞ்சிடலாம். உங்கள் குழந்தைங்க கேட்டாங்கன்னா பத்தே நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். பர்ஃபெக்டாக நீங்கள் இதை செய்கிறப்போ ரொம்பவே பிடிக்கும் எல்லாருக்கும். பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. மழைக்காலம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் திங்கலாம் போல் வரும். ஆனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சே சிம்பிளாக எளிமையான முறையில் நான் சொல்லி காமிச்சிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அவல். இதுக்கு வந்து நான் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் லேஸ் அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை செவ சிகப்பு அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கெட்டி அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ச கெட்டி அவல் எடுத்திருக்கேன். அதே கப்பில் நான் வந்து அரை கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். வெல்லத்தில் செஞ்சால் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு, திராட்சை இது வந்து தேவையான அளவு ஒரு பத்து பத்து எடுத்திருக்கேன். திராட்சை வந்து ஒரு இருபது பல இருபது எடுத்திருக்கேன். ஒரு மூடி தேங்காவை திருவி வச்சுருக்கேன். இதுதான் நம்மளுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ். இது எல்லாத்தையுமே வறுத்து நம்ம பொடி செய்யணும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு அவலை பொரிச்சுக்கலாம். இந்த இந்த கெட்டி அவல் வந்து கொஞ்சம் நேரப்பட வறுக்கணும். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம இதை வறுத்துக்கலாம். நெய் ஊற்றி வறுக்கிறப்போ ரொம்ப வாசமாக இருக்கும் இந்த அவல். அந்த அவலில் உள்ள அந்த ராஸ்மெல்லாம் போயிடும். அதனால் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி வருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த வ இந்த அவல் வந்து கொஞ்சம் நேரப்பட வறுக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும். அந்த அந்த கலர் சேஞ்ச் ஆகும், வெள்ளை கலரில் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணும். இப்போ லேஸ் அவல்லாம் அந்த அளவுக்கு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அது வந்து லைட்டாக வறுத்தாலே ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தாலே போதும். இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வறுக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே பஃப்னு பொரி பொரி மாதிரி வரும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த லட்டு வந்து சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம உருட்டும் போதும் நம்ம கை வாகுக்கு வரும். அதனால் வறுக்கிறத மட்டும் கரெக்டாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் அவல் வந்து பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா நம்ம போட்டத்துலேருந்து ஒரு பங்கு கூட வந்திருக்கு பாருங்கள். நம்ம போட்டோம் ஒரு கப்பு போ முக்கால் கப்பு போட்டோம். அது ஒரு கப்பாக நல்லா ஃபுல் ஃபுல்லாக உப்பி வந்துடும். இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முந்தி ஒரு டீஸ்பூன் ஊற்றிருக்கோம். இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த தேங்காய் பூவை வறுத்துக்கலாம். நெய்யில் தேங்காய் பூ தே வறுக்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி உதிரு உதிராக வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் லட்டு வந்து ஒரு ஒரு வாரம் இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா உதிரு உதிராக இருக்கணும். அதில் உள்ள அந்த தண்ணி மாஸ்டர்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இன்னும் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த முந்திரி பருப்பு திராட்சையை ஓரளவுக்கு கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த திராட்சை உப்பி வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க.
முந்திரி பருப்பு கருகிட வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. அவ்வளோதான், வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். இனிமேல் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன் அந்த அதோடையே. இப்போ வறுத்து வச்ச அவலை சேர்த்துக்கலாம். சேர்த்து முதல்ல கொஞ்சம் ரவாவுக்கும் மாவுக்கும் இடையில கொஞ்சம் கொர கொரப்பாக, அதாவது கோலமாவு கன்சிஸ்ட கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நாட்டு சர்க்கரையும் போட்டு நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒரு இதை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை, தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு நெய் ஒரு நூறு கிராம் நெய்யை நல்லா சூடாக உருக்கிட்டு நம்ம தாளிப்போம்ல அந்த இதில் உருக்கிட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் நெய் தேவைப்படும் இதுக்கு. நல்லா உருக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே நல்லா ஸ்பூன் வச்சு முதல்ல கிளறிட்டு அதுக்கப்புறம் நல்லா கடகடன்னு உருட்டிடுங்க. அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே உருட்டினீங்கன்னா தான் உருட்ட முடியும். நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாங்குதுன்னு சூடு பண்ணி சூடு பண்ணி நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். நல்லா இந்த அளவுக்கு சூடாக இருக்கும்போதே பிடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ உருட்டியாச்சு. இந்த அளவுக்கு எல்லா மாவுகளையும் நம்ம உருட்டி எடுத்துக்க வேண்டியதான். சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. இந்த வீட்டில் வந்து பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். லட்டு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி லெவல் அவல் லட்டு வந்து செஞ்சு கொடுத்து குழந்தைங்கள்ட்ட கொடுத்து பழக்கம் பண்ணுங்கள். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கணும். நம்ம பிடிக்க பிடிக்க நம்மளுக்கு வந்து நல்லா கடகடன்னு அது வந்து உருண்டு வரும். இப்போ எல்லா மாவையும் நான் இந்த மாதிரி அவல் லட்டாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம் பத்தே நிமிஷத்தில். நம்மளோட சமையல் எல்லாமே இப்போ சுலபமான முறையில் தான் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ லட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும் அவல் லட்டு. இதே சிகப்பரிசி அவல்லையும் நீங்கள் செய்யலாம், லேஸ் அவல்லையும் செய்யலாம், கெட்டி அவல்லையும் செய்யலாம், எல்லா வகையிலையும் செய்யலாம். பேசிக்காக எப்படி செய்யணும்னு நான் சொல்லி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இது எப்படி இருக்குன்னு நான் புட்டு காட்டுறேன். இப்படி புட்டோன்னே நம்மளுக்கு மாவாக உதிராமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது வாயில் போட்டோன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த அவல் பொரிக்கிறதை மட்டும் கரெக்டாக பொரிச்சிருங்க. அவ்வளோதான் அந்த அவல் லட்டு. அவல் லட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.